51 ட்ரங்க் பாக்ஸஸ் சோனியா காந்தி திருடின்னு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அதுல ஜவஹர்லால் நேரு மவுண்ட் பேட்டனுடைய ஒய்ஃப் எட்வினா பேட்டனுக்கு எழுதிக்கூடிய காதல் கடிதங்கள் இருக்கிறதாக சொல்லி இருக்கிறார்கள். இந்திரா காந்தி அம்மா கூட எழுதியிருக்காங்க, RSS தலைவருக்கு எழுதியிருக்காங்க. இந்திரா காந்தி அம்மா YB Chavan, SP Chavan அவங்களுக்கு எல்லாம் லெட்டர் எழுதியிருக்காங்க. 90 கோடி நேஷனல் ஹெரால்டுல இருந்து என்டி இந்தியாவுக்கு போட்டாங்க. இந்த மாதிரி எப்படிங்க ஒரு கிரிமினல் மைண்ட் பண்றாங்க sir? One nation one poll என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய 2024 தேர்தல் அறிக்கையில் முக்கிய பாகம் பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து செயல் திட்டங்களும் தேர்தல் சமயத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நரேந்திர modi நிறைவேற்றி விட்டார். இது தமிழக திமுக மாதிரி வாக்குறுதி கிடையாது. நீட்டை எரிப்போம், எங்களுக்கு ரகசியம் தெரியும் அப்படின்னு ஒரு செங்கலை காமிக்கிறது, எய்ம்ஸ் எல்லாம் டிராமா பண்ணாம அது மாதிரி கிடையாது. நரேந்திர modi சொல்பவதை செய்பவர், செய்வதை சொல்பவர். காங்கிரஸோ திமுகவோ அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில போய் இன்னொரு பதில் சொல்லுங்க. இப்ப ராம்நாத் கோவிந்த் வந்து முன்னாள் ஜனாதிபதி தலைமையில் நடந்த கமிட்டியில கூட திமுக போய் பார்த்தாங்க. இந்த மசோதா கண்டிப்பாக அடுத்த வருடம் பாஸ் ஆகிவிடும். இந்த வேணா 3 மாசம் கேட்டிருக்காங்க ஜேபிசிக்கு. ஏன்னா ஏற்கனவே அரைச்சமாவே அரைச்சு தானே இருக்காங்க. One nation one poll, one nation one poll. மன்மோகன் சிங் அரசாங்கத்தில் மந்திரியாக இருந்தவர், அவருடைய ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ரிப்போர்ட் தான் இது ஒன் நேஷன் ஒன் போல். அவரோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi சந்தித்தார். சோ அவங்க காங்கிரஸ்காரனே சொன்னது காங்கிரஸ்காரனே எதுக்குறான் பாருங்க. எப்படி நரேந்திர modi சொன்னது எல்லாத்தையுமே செய்துட்டார், டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டார் பாருங்க எல்லாத்தையும். அவர் தான் திமுக மாதிரி இல்லைங்கிறத காமிச்சிட்டார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம் விஜய். நல்ல குளிருக்கிடையே தங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நான் சிறு முயற்சி செய்யக்கூடிய விஜய் சின்னசாமியினுடைய உற்சாகத்தை பங்கப்படுத்தக்கூடாது என்று நான் ஒப்புக்கொண்டேன். உடல்நிலை காரணமாகவும் இன்னைக்கு 3 டிகிரிங்க. நான் 5 ஷர்ட் போட்டிருக்கேங்க. 1 2 உள்ள 3 5 மொத்த பனியன் எல்லாம் சேர்த்து 5. அது தவிர Narathar Media நேயர்கள் எங்கிருந்தாலும் தமிழகத்தில் அல்லது எந்த டெல்லியில இருந்தா கூட அவங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று முக்கியமான விஷயம், 2 அல்லது 3 கிலோ பஞ்சு இருக்கு பாருங்க, பஞ்சு. அந்த பஞ்சை வந்து ஒரு பெரிய பை மாதிரி ஒன்று போட்டு அதை அப்படியே தைச்சிடுவாங்க. அதை தான் நம்ம மேலே போத்தி பத்துக்க முடியும். அது பேர் ரஜாயின்னு பேரு. அந்த ரஜாய் கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு ஆகுங்க. அந்த ரஜாய் இல்லாட்டா உங்களால் படுத்துக்க முடியாதுங்க. காலில் சாக்ஸ் போட்டுக்கணும். இந்த சோத்தை தொட்டுங்கன்னு வச்சுங்க, இங்கெல்லாம் தொட்டிங்கன்னா எல்லாமே சில்லுன்னு இருக்கும். மூச்சு விட்டாலும் சின்னதாக இருக்கும், வாயில புகை மாதிரி வரும். ரொம்ப கஷ்டம். இன்னும் ஒரு 10 நாளைக்கு அப்படி இருக்கும். இந்த சூழ்நிலையில் டெல்லியில் அரசியல் சூடு பிடித்து விட்டது. குளிர் தேசமாக இருந்தாலும் சரி அரசியலில் பரபரப்பாக இருக்கிறது. 3 முக்கிய விஷயங்களை சொல்லிட்டு தாங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். 51 ட்ரங்க் பாக்ஸஸ் சோனியா காந்தி திருடின்னு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து அதுல ஜவஹர்லால் நேரு மவுண்ட் பேட்டனுடைய ஒய்ஃப் எட்வினா பேட்டனுக்கு எழுதிக்கூடிய காதல் கடிதங்கள் இருக்கிறதாக சொல்லி இருக்கிறார்கள். அதை தவிர அவங்க ரெண்டு பேரும் சிகரெட் பிடிக்கிறாங்க. அந்த போட்டோ அவங்க நீ சிகரெட் பிடிக்காதுன்னு அந்த அம்மா எழுதியிருக்குது. இவங்கெல்லாம் சொல்லி அந்த கடிதாசி பார்த்துட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க எப்படிங்க எடுத்து 2008 எடுத்துட்டு போயிட்டாங்க சார். அவங்க அந்த அம்மா யூபிஏனுடைய சேர்பர்சனா இருக்கும்போது அந்த லெட்டர் எல்லாம் மொத்தம் குறைஞ்சது ஒரு 8000 லெட்டர். அது வந்து ஜெயபிரகாஷ் நாராயணுக்கு எழுதியிருக்கிறது. அப்புறமா வந்து பல சீஃப் ஜஸ்டிஸ்க்கு எழுதியிருக்காரு. நேரு வந்து இந்த இந்திரா காந்தி அம்மா கூட எழுதியிருக்காங்க, RSS தலைவருக்கு எழுதியிருக்காங்க. இந்திரா காந்தி அம்மா YB Chavan, SB Chavan அவங்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதியிருக்காங்க. பிரணாப் முகர்ஜிக்கு சின்ன மினிஸ்டர் இருந்தபோது எழுதியிருக்காங்க. அதெல்லாம் ஏமா இந்த சோனியா காந்தி எடுத்துட்டு போனோம்? அதையும் தவிர விஜய், தங்களுக்கு நினைவிருக்கும், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொதுக்குழு நடக்கும் பொழுது அப்பொழுது MF Hussain என்பவர் ஒரு சித்திரத்தை பிரசன்ட் செய்தார். ராஜீவ் காந்தியினுடைய வடிவம். அதை 2 கோடி ரூபாய்க்கு வித்து விட்டார் பிரியங்கா காந்தி. ஏர் இந்தியா வாங்கி கொண்டது தங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். மூன்றாவதாக 90 கோடி நேஷனல் ஹெரால்டுல இருந்து என்டி இந்தியாவுக்கு போட்டாங்க. இந்த மாதிரி எப்படிங்க ஒரு கிரிமினல் மைண்ட் பண்றாங்க சார்? அதைத்தானே நரேந்திர modi பாராளுமன்றத்தில் பேசும்போது சொன்னார், ஒரு கிரிமினல் ஆக்ட். அதுக்காக தானே அவங்க ஜெயில இருந்து பெயில இருக்காங்க இப்போ. இந்த மாதிரி இப்ப இந்த 51 ட்ரங்க் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய 8000 லெட்டர் யார் கொடுக்க போறாங்க? அந்த மாதிரி கொடுக்காது. அந்த சிபிஐ கேஸ் போடுவாங்க, கை கோட்டு போடுவாங்க, கொடுக்குமா மாட்டேன்னுவாங்க. அந்த இப்போ அந்த 8000 பேர் எங்க வச்சிருக்காங்க? அதெல்லாம் இப்போ யார்கிட்ட இருக்குது அது? இது பற்றி தமிழகத்தில் IAS ஆபீசராக பணிபுரிந்த, தமிழகத்தில் இருந்து டெல்லிக்கும் மேற்கு வங்காளத்தின் கவர்னராக இருந்த, ஜனாதிபதி ஆர் வெங்கட்ராமனுக்கும் KR நாராயணனுக்கும் செயலராக இருந்த கோபாலகிருஷ்ண காந்தி தான் பதில் சொல்ல வேண்டும். காரணம், அவருக்கு அனைத்து உண்மைகளும் தெரியும். அவன் உண்மை கடுதாசி எதிராக நரேந்திர modi க்கு எடுத்து எதிர்த்து பற்றி நரேந்திர modi கிண்ட பண்றாரு. இந்த மாதிரி திருடி பணத்தை பத்தி ஏன் வாய்மொழி இருக்க? இதையும் தவிர மகேஷ் ரங்கராஜன் என்று சொல்லக்கூடிய தமிழர் நேரு மெமோரியல் லைப்ரரிக்கு டைரக்டரா இருந்தார் டெல்லியில. இந்த விஷயம் நடக்கும்போது அவரும் இதை பற்றி பேச வேண்டும். ஏன் பேசாமல் இருக்கிறார்கள்? இதுதாங்க பேக்ரவுண்டு விஜய். இனி தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்வேன். ஏன்னா இது சூட சூட நடக்குது டெல்லியில.
நீங்க சொன்னதுதான் ஜி, இவ்வளவு குளிர் அங்க இருந்தாலும் டெல்லியில பாஜக அனல் பறக்கக்கூடிய சில செயல்களை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணு முக்கியமா இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை பாஜக மத்திய அரசாங்கம் தாக்கல் செய்து இருக்கிறது. இதை தொடர்ந்து அங்க உள்ள எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடுமையான வாக்குவாதத்தை எல்லாம் வச்சுட்டு வராங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்.
ஒன் நேஷன் ஒன் போல் என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய 2024 தேர்தல் அறிக்கையில் முக்கிய பாகம் பெற்றிருக்கிறது.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து செயல் திட்டங்களும் தேர்தல் சமயத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் எனையும் அனைத்தையும் நரேந்திர modi நிறைவேற்றி விட்டார். இது தமிழக திமுக மாதிரி வாக்குறுதி கிடையாது. நீட்டை எரிப்போம், எங்களுக்கு ரகசியம் தெரியும் அப்படின்னு ஒரு செங்கலை காமிக்கிறது, எய்ம்ஸ்ன்னு எல்லாம் டிராமா பண்ணாம அது மாதிரி கிடையாது. நரேந்திர modi சொல்பவதை செய்பவர், செய்வதை சொல்பவர். ஒன் நேஷன் ஒன் போல் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். இதுல இன்று 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் மதியம் இந்த இன்ட்ரடியூஸ் பண்ணத்தை ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்ப போறாங்க. இதே விஷயத்துல வக்ஃப் போர்டுல எப்படி அந்த ஜேபிசி நடந்ததோ அதே மாதிரி இதுக்கும் பண்ண போறாங்க. ஏன் வந்து காங்கிரஸோ திமுகவோ அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில போய் இன்னும் பதில் சொல்லுங்க. இந்த ராம்நாத் கோவிந்த் வந்து முன்னாள் ஜனாதிபதி தலைமையில் நடந்த கமிட்டியில கூட திமுக போய் பார்த்தாங்க. மொத்தம் 84,000 சஜஷன் வந்துருக்குதுன்னு இன்னைக்கு அர்ஜுன் மேகவால் சொல்லியிருக்காரு. ஸோ ஆக மொத்தம் பெரும்பான்மையோ சிறுபான்மையோ நாங்கள் செய்வதை செய்வோம் கண்டிப்பாக. இது top of it Vijay, I tell you, இந்த மசோதா கண்டிப்பாக அடுத்த வருடம் பாஸ் ஆகிவிடும். இந்த வேணா 3 மாசம் கேட்டிருக்காங்க ஜேபிசிக்கு. ஏன்னா ஏற்கனவே அரைச்சமாவே அரைச்சு தானே இருக்காங்க. One nation one poll, one nation one poll. இதனுடைய சூத்திரதாரி, இதனுடைய மூலகர்த்தா சுதர்ஷன் நாச்சியப்பன் என்று சொல்லக்கூடிய தமிழக காங்கிரஸ் எம்பியாக இருந்தவர், ராஜீவ் காந்தியினுடைய மிக நெருக்கமாக இருந்தவர். அவர் இந்த மன்மோகன் சிங் அரசாங்கத்தில் மந்திரியாக இருந்தவர். அவருடைய ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி ரிப்போர்ட் தான் இது ஒன் நேஷன் ஒன் போல். அவரோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi சந்தித்தார். ஸோ அவங்க காங்கிரஸ்காரனே சொன்னது காங்கிரஸ்காரனே எதிர்க்கிறான் பாருங்க எப்படி. இது சுதர்ஷன் நாச்சியப்பனிடம் தங்களுடைய Narathar Media பேட்டி எடுக்க வேண்டும். அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி நடக்க வேண்டும் அப்படின்னு. இது அனைத்தும் ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது 2029 வராது, 2034 தான் வரும். ஒன்று. இரண்டாவது, இதை தொடர்ந்து தொடர்ந்து delimitation, census, women's reservation bill என்று ஒண்ணுக்கு ஒன்று இணைப்பு உண்டு. One is connected to other. இந்த நாலு சேர்ந்து தான் நரேந்திர modi ஒரு பேக்கேஜா வச்சிருக்காரு, பண்ண போறாரு. எதிர்கட்சிகளுடைய வாயை அடக்குவதற்கு நரேந்திர modi செய்த சாகசம் இதுதான் என்று என்னுடைய கருத்து விஜய்.
எதிர்கட்சிகள்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில modi அவர்கள் சொல்லி இருக்கிறாரு, விரைவில் பொது சிவில் சட்டத்தையும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி ஜி?
என்னங்க நீங்க மாதிரி சொல்றீங்க விஜய்? ஐயோ ராமா. காரணம் என்னன்னா, நரேந்திர modi சொன்னது எல்லாத்தையுமே செய்துட்டார். டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிட்டார் பாருங்க எல்லாத்தையும். அவர் தான் திமுக மாதிரி இல்லைங்கிறத காமிச்சிட்டார். இப்போ நீட் எடுக்கன்னாரு, என்னடா கேட்டா ரகசியமா இருக்குன்னாங்க. கட்சி என்ன வேணா பண்ணாங்க, 50 லட்சம் கைது போட்டாங்க. என்ன ஆச்சுங்க அது?
அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சர்னு மாண்புமிகுன்னு சொல்லணும், இல்லைன்னா நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அவங்களாம். உதயநிதின்னு சொன்னாலே போதும் தமிழ்நாட்டில் அரெஸ்ட். அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை செய்ய முடியாமல் தவிக்கும் பொழுது நரேந்திர modi இந்த சிவில் கோடை கொண்டு வந்திருப்பார். Common civil code, uniform civil code. இது காமன் சிவில் கோடை தவிர செக்யூலர் சிவில் கோடு என்று பெயர் வைத்து விட்டார். ஒரு தரப்பினருக்கு வந்து சிறப்பு அம்சம் ஏன் என்றுதான் கேள்வி. அந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக இந்த யூசிசி பில் மாநில அரசாங்கத்துங்களை 3-4 மாநில அரசாங்கம் ஏற்கனவே பாஸ் செய்து விட்டது. குஜராத்தில் பாஸ் செய்ய, உத்தரகாண்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க, யூபியில பாஸ் பண்ண போறாங்க எல்லாம். ஆக மொத்தம் இது அகில இந்திய அளவில் வர வேண்டிய அவசியமே இல்லை. மாநிலங்களுக்கு அந்தந்த அதிகாரம் கொடுத்து விட்டதனால் மாநிலங்கள் இப்ப ஏற்கனவே யூசிசி வந்து கோவால இருக்குங்க விஜய், தெரியுமா உங்களுக்கு? கோவால ஏற்கனவே இம்ப்ளிமெண்டேஷன் இருக்குது. ஆக மொத்தம் அதை நீடிக்க வேண்டும் என்பதுதான் மத்திய அரசாங்கத்துடைய கருத்து என்றுதான் நினைத்து வருகிறார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி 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 நன்றி.